அது சரியில்லை. இப்ப எங்க ஐயா இருக்கிறதுனால அவர் ஏதோ இருக்கு அப்படின்னா, உனக்கு வரி வருவாயை பெருக்கி நீ உன் மத்திய அரசுக்குன்னு நிதி ஏதுன்னு கேட்டா பதில் இருக்கா? நீங்க சொல்லுங்க, மத்திய அரசு எனக்கு நிதி தரல, உனக்கு நிதி ஏது? நான் கொடுத்ததானே, நான் கொடுத்துருக்கேன். எனக்கு முன்னாடி மகாராஷ்டிரா கொடுக்குது, அதுக்கப்புறம் கர்நாடகா கொடுக்குது. நாலு நாடு மாநிலங்களை தான் நாங்கள் பெரும் வருவாயை பெருக்கிறோம். அது ரெண்டாவது இடத்துல நான் இருக்கேன். என்னோட காசை எடுத்து வச்சுக்கிட்டு எனக்கு தரமாட்டேன்னு சொன்னா இது எப்படி, என்ன கருத்துல எடுத்துக்கிறது, என்ன கவனத்துல எடுத்துக்கிறது? இப்போ நீ எனக்கு தர முடியாது, அவ்வளவுதானே. நான் உனக்கு என் மாநிலத்திலிருந்து வரி வருவாய் தர முடியாது, போகக்கூடாதுன்னு ஒரு தீர்மானத்தை போட்டு வெள்ளக்காரங்காலத்துலதான் நம்ம வரிகொடா இயக்கம் நடத்த முடியுமா? இந்த இந்த கொடுங்கோன்மை, இந்த கொள்ளக்கார ஆட்சி, இது கொள்ளை தானே. என் வரியை எடுத்துட்டு போயிட்டு எனக்கு தர முடியாதுன்னு சொல்றது கொள்ளையா இல்லையா? சாத்தியம்? என்ன பண்ணி பெறுவ? நான் செய்யறேன், நீ என்ன பண்ணி பெறுவ? சாத்தியம் இல்லைன்னு எப்படி சொல்றீங்க? உனக்கு மட்டும் எப்படி இந்த அதிகார திமிர் வந்தது? உன்னுடைய ஆதிக்கம் என் மேல நீ அத்துமீறி இந்த மாதிரி செய்யும்னா என்னுடைய அரசு அதிகாரம் என்ன செய்ய? வேடிக்கை பார்த்துக்குமா? ஐயா சாமி, நீங்க என்ன சொன்னாலும் கேட்கிறேன், அதுக்கா அதுக்கா? இது எட்டு கோடி மக்களினுடைய உரிமை பிரச்சனை, தன்மான பிரச்சனை, இது இனமான பிரச்சனை. இதை இங்க இருக்கிற ஆட்சியாளர்கள் செய்ய முடியாம புலம்பிக்கிட்டு என்ன செய்ய, இதை தர மறுக்கிறார்களே பாருங்கள், இந்த இது எப்படி செய்கிறார்கள், இந்த நிதியை நமக்கு புலம்பிக்கிட்டு இருக்கிறதுக்கு ஒரு அதிகாரம், அதுக்கு நாற்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள், இது கேவலம். ஓ தர முடியாது போய. ஒரு பெரிய மாநாடை போடுவோம், பேரணி நடத்துவோம், எல்லாரும் கட்சி. கர்நாடகால எந்த ஒரு பொது பிரச்சனைக்கு கொடியை கீழே போட்டுறான், அவன் மாநில கொடியை தூக்கிடுறான். நடக்குதுல்ல? பொதுவா நிப்போம், எல்லாரும் நிப்போம். ஒரு வரி ஒரு ரூபா வரி போகாது ஒன்றிய அரசு, இந்திய அரசுக்கு இல்ல, முடிஞ்சு போச்சு.
சார், நீங்க சொல்லி- சொல்லக்கூடிய அத்தனை விஷயங்களுமே நீங்க ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தா மட்டும்தான் செயல்படுத்த முடியும்னு மக்கள் நினைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு இருக்கிற ஆட்சியாளர்கள் இதை அமல்படுத்த மாட்டாங்க. இதுக்கு உண்டான செயல்பாடுகளை
ஏன் ஏன் முடியாதுன்னு கேளுங்க.
அவங்க அந்த சொல்லி
இந்த மாதிரி ஒரு தீர்மானத்தை போட்டாலே அவர் வீட்டுல காலையில அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை எல்லாம் வந்துடும், கைபூரா கரை. புரியுதுல?
இப்படி காலங்காலமா பண்ணிக்கிட்டே இருந்தா யாருடைய ஆட்சி?
இப்ப எனக்கு ஏன் எனக்கு என்னையே ரைடு தான் போட முடியும். இன்கம் டாக்ஸ், இடி, ஐடி எல்லாம் போட முடியாது. ஏன்னா இல்ல. என் பங்காளி வடிவேல் சொல்ற மாதிரி ஒன்னும் இல்ல, நீ துணிஞ்சு முடியாதுன்னு. எங்க தாத்தன் ஒருத்தன் படிக்காத மேத இருந்தால காமராஜன், அவன் இருக்கும் போது நீ இந்த மாதிரி வேலையை கேட்டிருப்பியா? நீ காட்டியிருப்பீங்களா?
நாம் தமிழர் கட்சி
காட்டியிருப்பீங்களா?
நாம் தமிழர் கட்சி ஆரம்பிச்சு பல ஆண்டு காலம் ஆகி போச்சு. இனி ஆட்சி அதிகாரம் இருக்கிற இடத்துக்கு வந்து சேரவே இல்லை. அது காரணம் வந்து என்னவா நினைக்கிறீங்க? மக்களுக்கு இனி புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை
நீங்க எனக்கு வாக்கு செலுத்தினீங்களா? நீங்க எனக்கு வாக்கு செலுத்தினீங்களா?
சார் செலுத்துறேன் சார். நானே ஒரு கேண்டிடேட்.
செலுத்தினீங்களா?
நான் உங்களுக்கு செலுத்தல. நான் நான் வேட்பாளராக களத்தில் நான் வேட்பாளர்.
நீங்க தான் காரணம்.
உங்களுக்கு எப்படி
ரீசெண்டா வந்து இரட்டை கொலை எல்லாராலும் பேசப்படுது. அது வந்து கள்ளச்சாராயத்தை வந்து கொண்டு வர்றதை வந்து காட்டி கொடுத்தனால தான் அந்த இரட்டை கொலை நடந்துச்சு சொல்லிட்டு போராட்டம் நடந்துச்சு.
கொஞ்சம் அமைதியா இருக்கு. ஒரு தடவை சொன்னா புரியாது. இவ்வளவு அநாகரிகமான கூட்டம். ஒரு பத்திரிகையாளர் சந்திக்கும் போது அமைதியா இருக்கணும்னு கூட தெரியாது.
சார், தமிழகத்துல சட்ட ஒழுங்கு பிரச்சனை நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே இருக்குது.
இருங்க, கேளுங்க கேளுங்க.
அதான் நான் அந்த இரட்டை கொலை சம்பந்தமா வந்து காவல்துறை ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க. அதுக்கு முன்னாடியே பேரண்ட் அவங்க எல்லாருமே சொந்தக்காரங்க போராட்டம் பண்ணாங்க. அந்த கொலை சம்பந்தமா வந்து குற்றவாளிகளை கைது பண்ணாங்க. நைட்டை கைது பண்ணிட்டாங்க. அடுத்த நாள் வந்து காவல்துறையில ஒரு அறிக்கை ஸ்டேட்மெண்ட்.
முன்விரோதம்னு வருது.
எஸ், அதை எப்படி பாக்குறீங்க?
அதான் அது அது நான் நேரத்தையே சொல்லிட்டேன். என்னன்னா முன் விரோதம்னு சொல்றாங்கல்ல, அதுக்கு காரணம் என்ன? அந்த கேள்வியே நீங்க தான் கேட்கணும், ஊடகவியலாளர்கள். ஆனா அதையும் நாங்களே கேட்க வேண்டியிருக்கு. முன் விரோதம், சரி, முன் விரோதம் ஏற்கிறோம், அதுக்கு காரணம் என்ன? அதுக்கு காரணம் இந்த கள்ளச்சாராயம் தான். அதானே உண்மை. அப்போ நீ ஒரு குற்றத்தை மறைக்க இந்த அரசு பாருங்க, குற்றத்தை அதை தடுக்கிறதுக்கு நடவடிக்கை எடுக்க பதிலா அந்த குற்றத்தை மறைக்கவே போராடு. அது அண்ணா பல்கலைக்கழக பாலியல் சீண்டல்ல இருந்து இந்த என்ன சொல்றது எல்லா எல்லா இடங்கள்லையுமே இந்த திருப்பரங்குன்றத்துல நடந்த அந்த மத பிரச்சனைகள் இருக்குல்ல, வழிபாட்டு பிரச்சனை, அதுல இருந்து எல்லா இடங்களையும் அது தலையிட்டு அது பிரச்சனை ஆமா எப்படின்னு வர்றதில்லை. ஒரு கோயில் வாசலை வச்சு கள்ளச்சாராயத்தை வித்து சாராயத்தை வித்திருக்கிறாங்க. அது அங்க காய்ச்சல காரைக்கால்ல இருந்து வாங்கிட்டு வந்து வச்சிருக்காங்க. படிக்கிற பிள்ளைகள் அதை தடுக்க போகும்போது கொலை செய்யற அளவுக்கு வருது வருதுன்னா பாத்துக்கோங்க. இது அந்த பகுதியில் இருக்கிற காவல்துறை அதிகாரம் மற்ற அதிகாரங்களுக்கு தெரியாம இது நீ இது நடக்கும்னா பாரு. பல முறை சிறைக்கு போக வெளியில வர, சிறைக்கு போக வெளியில வர, மறுபடியும் விற்க, அது தொடர்ச்சியா நடக்குதுன்னா அதிகாரம் அதுக்கு உதவியா இருக்குன்னு தானே அர்த்தம். ரெண்டு பிள்ளைகளை வளர்ற பிள்ளைகளை படிச்சுக்கிட்டு இருக்க பிள்ளைகளை வெட்டி கொண்டிருக்கான்னா அப்ப எவ்வளவு தூரம் அது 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 புறையோடி போன குற்ற இதா இருக்குன்னு பாருங்க. அப்ப அந்த இழந்த பிள்ளைகளுடைய அந்த நம்பி படிக்க வச்ச பிள்ளைகள், அந்த பெற்றோருக்கான கனவு எதிர்காலம், அவனுக்கு உரிய இழப்பீடே கொடுக்கணும், அந்த குடும்பத்துக்கு பாதுகாப்பு நிதியை கொடுக்கணும். அதுக்கப்புறம் இது மாதிரி குற்றச்செயல்கள் நடக்காம பார்க்கணும். இப்போ கள்ளக்குறிச்சி, அதுக்கு முன்னாடி மதுராந்தகத்தில் நடந்தது நீங்க பாத்தீங்க. மதுராந்தகம் தானே, இல்ல மரக்காணத்தில் நடந்தது, அதை கடந்தோம். அதுக்கப்புறம் கள்ளக்குறிச்சி நடந்தது, அதை கடந்தோம். இப்போ இங்கே மயிலாடுதுறை நடக்குது. இது தெரிய வருது, நம்ம பேசிட்டுக்கோம். ஆனா நாடங்களும் தெரியாம எத்தனை இடங்கள்ல நடந்துகிட்டு இருக்குங்கிறத நீங்க யோசிச்சு பாருங்க. அப்ப வெளியில வந்தாதான் அது குற்றமா தெரியுது. ஆனால் அது மாதிரி பல குற்றங்கள் நடந்து கொண்டே இருக்கு. அப்ப இதை அரசு இதுக்கு பொறுப்பேற்று உடனடியா இந்த மாதிரி குற்ற செயல்கள் நடக்காம தடுக்கணும். இதுல வந்து திசை திருப்பி விடுற வேலையை வந்து காவல்துறை செய்யக்கூடாது. இப்ப எல்லாத்தையும் விட பெரிய இது இப்ப திருப்பூர்ல இந்த காங்கேயம் பகுதியில நாய், தெருநாய் வந்து வெறிநாயா மாறி இப்ப வேளாண் குடிமக்கள் வந்து கால்நடை வளர்ப்புங்கிறது அவங்களுக்கு ஒரு கால்நடை வளர்ப்புங்கிறது அது சார்ந்து அவர்கள் பொருளாதாரம் கட்டமைக்கப்படுது இங்கே வேளாண்மை சார்ந்து. இப்ப அந்த கால்நடையை நாற்பது ஆடுகள் இருக்கிற இடத்துல இருபத்தி ஆறு ஆடை நாய்கள் கடிச்சு கொன்றுது அப்படின்னா மொத்தமாவே அந்த பொருளாதாரம் போயிடுது. அந்த தம்பி காட்டுறாரு, ஒரு இளம் கண்ணுக்குட்டி, அந்த திமிழோட இருக்கிற கண்ணுக்குட்டிய அது அந்த கட்டி இருந்த இடத்துல அந்த திமிழை மட்டும் கடிச்சு சிதைச்சு அந்த நாய்கள் செஞ்சிருக்கு. அப்ப இது என்ன ஆயிருதுன்னா, அது எதனால வருதுன்னா, அந்த கசாப் கடைகள்ல கறிக்கடைகள்ல வாரத்துக்கு ரெண்டு நாள் அந்த கறிகளை போடுறதை தின்னு சாப்பிட்டு அது அதிலே ருசி கண்டுட்டு திருப்பி கடையில பட்டியல அடைச்சு கிடக்கிற ஆடுகளை போய் அது தின்னுது. பெரிய பொருளாதாரத்தை இது செய்யுது. இப்ப இதுல என்னன்னா, இந்த ஆறு மாச காலத்துல தொள்ளாயிரம் ஆடுகளை அது கொலை செஞ்சிருக்கு, கொன்றிருக்கு.
சார், இதுக்கு தீர்வு தீர்வு தான் என்னங்க?
தீர்வு வந்து இப்ப நம்ம வேளாண்குடி மக்கள் கேட்கிற முதல் தீர்வு, இழந்த ஆட்டிற்கு ஏதோ ஒரு இழப்பீடு ஆயிரம் ஐநூறுன்னு கொடுக்கறது சரியில்லை. சந்தை மதிப்பு, ஒரு ஆட்டின் விலை சந்தை மதிப்பு இன்னைக்கு எவ்வளவு இருக்குதுன்னு, ஒரு கிலோ கறி உங்களுக்கு தெரியும் ஆயிரம் ரூபாய்க்கு வந்து இன்னைக்கு சந்தை மதிப்பு என்னவோ அந்த உரிய இழப்பீட்டை நம் வேளாண் நம்ம புலவர் குடிகளுக்கு கொடுக்கணும். திருப்பி இந்த நாய்கள் வந்து இதை வந்து இது அதுல ஒரு கொரிய இது பண்ணா இந்த ஆடை கடிச்சு தின்றுன்னு ஒரு நாயை அடிச்சு கொன்னு புதைச்சிடுறாங்க. அதை ஒரு தம்பி எடுத்து போட்டுறாரு போல. ஹரியானால இருந்து அந்த உயிர் காப்ப இந்த விலங்குகள் நலத்துல இருந்து வந்து இருபத்தி ஒரு பேர் மேல வழக்கு அப்படின்னா தொள்ளாயிரம் ஆடுகளை நாய் கடிச்சு கொன்னது மேல இல்லாத நடவடிக்கை ஒரு நாயை கொன்னதுன்னா, எல்லா உயிர்களையும் நேசிக்கிறதா நம்ம மாண்பு. ஆனால் அந்த உயிர் இன்னொரு உயிரை தாக்கி அளிக்கும்னா அதை தடுக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் அரசுக்கு இருக்கு.
இழப்பீடு கேட்ட விவசாயிகளுக்கு இழப்பீடு வழங்காம கைது செய்யறது எந்த வகையில் நியாயம்?
அதுதான் நியாயம். திராவிட மாடல் ஆட்சியில வந்து அதுதான் நியாயம். அது
நடந்துட்டு தான் இருக்குது.
அதை எல்லாத்தையும் நீங்க எனக்கிட்டே தான் முறையிடுறீங்களே ஒழிய, இதுதான் கொடுமைங்கிறது. பாதிக்கப்பட்டு நிக்கிற விவசாயி பக்கத்துல நிக்க வேண்டிய அதிகாரம் வந்து இப்ப இது என்னன்னா, ஒரு நாய்க்கு இருக்கிற மதிப்பு நமக்கு இல்லையாடான்னு வந்துடுது. விளங்குதா? இப்ப அதை அரசு கவனத்துல எடுக்கணும். அந்த வெறி நாய்களை அப்புறப்படுத்துறதுக்கு வேற இடத்துக்கு கொண்டு போறதுக்கு அதுக்கு அல்லது விலங்கியல் காப்பகங்களை ஒப்படைச்சு அதை சரி பண்றதுக்கு பார்க்கணும். இல்லைன்னா ஒவ்வொரு நாளும் இரவுலையும் வேளாண்குடி மக்கள் பதட்டத்தோட இருக்க முடியாது. இந்த ரத்தத்தை சுவைச்சு பழகி இந்த நாய்கள் ஆடு கிடைக்கலன்னா தெருவில் விளையாடுற பிள்ளைகளை கடிக்கும். நீங்க பாக்குறீங்க, இந்த மாதிரி குழந்தைகளுடைய குறவலையை கடிக்கிறது வெளியதெல்லாம் வெளியில மக்கள் நடமாட முடியாது. ரொம்ப கோரமான நிகழ்வுக்கு கொண்டு போய் விட்டோம். அதை அரசு கவனத்தில் எடுத்து உடனடியாக அதை எடுக்கணும். இழந்த வேளாண்குடி மக்களுக்கு உரிய இழப்பீடை கொடுக்கணும். சும்மா ஒரு ரெண்டாயிரம் கொடுத்தேன், மூணாயிரம் கொடுத்தேன், இருபத்தி ஆறு ஆடை இழந்தவருக்கு பத்தாயிரத்தை கொடுத்து என்ன பண்ணுவாரு? உரிய இழப்பீடை கொடுக்கணும். அதுதான் எங்க என்னுடைய கருத்து கோரிக்கை.
ஆனா ஆனா சென்னை உயர்நீதிமன்றத்துல வந்து சார்லஸ் அப்படிங்கிற வழக்கறிஞர் வந்து சீமானுக்கு தடை விதிக்கணும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில்
காரணம் வந்து அந்த பிரபாகரன் அவருடைய ப- படத்தை வந்து அரசியல் ஆதாயத்துக்காக பயன்படுத்தினாரு, அது உங்களுக்கு தடை விதிக்கணும்னு அவர் மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க உயர்நீதிமன்றம்.
அது எப்படின்னா, சில பேர் இந்த பாட்டெழுதி புகழ் பெறுபவர் ஒருவர், அதுல குற்றம் கண்டுபிடித்து புகழ் பெறுவர் ஒருவர். இப்ப நீங்க பேசுறீங்கல்ல, அவர் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா?
எங்களுக்கு செய்தி வெளியில
யாருன்னு தெரியுமா? தெரியாது. இப்ப ஏன் அவர் பேசுறீங்கன்னா, என் மேல இப்படி ஒரு வழக்க போட்டதுனால ஒரு கவனத்தை இழுத்து நானும் ஒரு ஆளுன்னு காட்டிக்கிறது. இது ஒரு நோய் சமூகத்துல, இது ஒரு நோய். சீமானை திட்டுவது, சீமானை பத்தி பேசுனா நாலு பேர் கவனிக்கிறான், நாலு பேர் பேசுறான் அப்படின்னு. இப்ப பல பேருக்கு படியில இருக்கிற மகராசாவே நான் தான். அவனை சிவனை ஓதுறானோ இல்லையோ, சீமானை ஓதிட்டு தான் படுப்பான். நமச்சிவாய வாழ்கன்னு சொல்றானோ இல்லையோ, சீமான் நாசமா போகன்னு சொல்லிட்டு தான் படுப்பான். இப்படி ஒரு கூட்டம் இருக்கு. அதுல இது ஒரு நோய், இது ஒரு கூட்டம், இது ஒரு பைத்தியக்காரத்தனம். அதெல்லாம் சட் வழக்குன்னா வழக்கை வழக்கா எதிர்கொள்ளுவோம்.
ஆ இப்ப பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய வாய்ஸா டப்பு டப்பிங்கா வந்து இபிஎஸ் பேசுறாரு அப்படின்னு முதல்வர் நேற்று ஒரு காணொலி ஒரு வீடியோ வெளியிட்டார் நேற்று. அது பல விஷயங்களை பேசியிருக்காரு. பர்டிகுலரா இதை மென்ஷன் பண்ணியும் பேசியிருக்காரு. அதாவது பிரதமருடைய வாய்ஸோட டப்பிங் தான் எடப்பாடி பழனிசாமி பேசுறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதை எப்படி பார்க்கணும்?
அது பல தடவை இவரே பல இவரே அது மாதிரி என்ன வாய்ஸ் கொடுத்துருக்காரு. அதுக்கு முன்னாடி இவர் தான் அதுக்கு டப்பிங் ஆர்டிஸ்டா இருந்திருக்காரு. பாபர் மசூதி இடிப்பு தீர்ப்பு வரும்போது வழக்குல ஆர் எஸ் எஸ் தலைவர் என்ன என்ன அறிக்கை கொடுத்தாரோ அதுல ஒரு வரி எழுத்து கூட மாறாம அதே அறிக்கை இவரும் கொடுத்தார். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். மோகன் பகவத் என்ன கொடுத்தாரோ அதே அறிக்கையே ஐயா ஸ்டாலின் அவர்களும் கொடுத்துருக்காங்க. ஐயா ஸ்டாலின் அது அப்பா ஸ்டாலினும் கொடுத்துருக்காங்க. இப்ப அந்த மாதிரி பல முறை இவங்க அவர்களுடைய என்ன சொல்றது குரல் கலைஞர்களா இருந்து குரல் கொடுத்துருக்காங்க. அதனாலதான் இப்ப நீங்க ஒட்டு மொத்தமா ஒரு இப்ப இவர் இப்படி சொல்லியிருக்காரு, அவர் அப்படி சொல்லியிருக்காரு அப்படின்னு இருக்குல்ல, அதனாலதான் மொத்தமா இந்த கூட்டத்தை ஒழிக்கணும்னு நினைக்கிற காரணம் அதுதான்.
இன்றைய தினம் வந்து அதிமுக ஐடி நீங்க சில பேசின நல்ல விஷயங்களை வந்து பரப்பிட்டு வராங்க. அதை எப்படி பார்க்கணும்?
எது
அதாவது தைப்பொங்கல் விடுமுறை அது வந்து இன்னைக்கு ட்ரெண்டா இருக்கு.
அது அது நான் உண்மையிலே நான் அவங்க என்ன பரப்புறது, நான் தான் உலகம் பூரா கொண்டு போய் சேர்த்துட்டேனே. உண்மையிலேயே அந்த தைப்பூசத்துக்கு எங்கள் இறை தமிழ் இறை உங்களுக்கு தெரியும், எத்தனை ஆயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த ஒரு இனம் நாங்க. எங்களுக்கான இறைகள் எதுன்னு தெரியும். நீங்க விநாயகர் சதுர்த்திக்கு இருந்தது, குருநானக்குக்கு இருந்தது, மகாவீர் ஜெயந்தி கூட இருந்தது, ஆயுத பூஜை சரஸ்வதி பூஜைக்கெல்லாம் பொது விடுமுறை இருந்தது, ஓணம் இந்த மாதிரி தெலுங்கு வருடப்பிறப்பு கன்னட வருடப்பிறப்புக்கெல்லாம் இருக்கு. எங்களுடைய தமிழ் வருடப்பிறப்புக்கு மற்ற மாநிலங்களை விடுமுறை இருக்குதான்னு நீங்க என்னைக்காவது கேட்டிருக்கீங்களா?
குருநானக்கு மகாவீருக்கெல்லாம் விடுமுறை விட்ட தமிழ்நாடு எங்களுடைய மூதாதை உலகத்திற்கு எல்லா மானுடனுக்கும் மதம் இதெல்லாம் சார்ந்து மொழி எல்லாம் தாண்டி உலகமெங்கும் இருக்கிற எல்லா இனத்தவருக்கும் எல்லா மக்களுக்கும் ஒரு நன்னெறியை கொடுத்த பெருமகன் எங்களுடைய வள்ளுவ பெருமகனார். அவருடைய நாளுக்கு எந்த மாநிலத்தில் அது விடுமுறை இருக்குன்னு நீங்க கேட்டதுண்டா? இல்லை. இந்த பொதுமை, இந்த ஜனநாயகம் தமிழனுக்கு மட்டும்தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது எங்களுடைய இறை முருகனுக்கு வந்து பொது விடுமுறை இல்லை. இப்ப பழனினா அந்த இடத்துல வட்ட மாவட்ட ஆட்சியர் விடுமுறை விட்டுருப்பாரு, திருச்செந்தூர்னா அந்த இடத்துல பொதுவா ஒரு விடுமுறை இல்லை. அதை நான் வந்து முதன் முதலா அம்மையார் ஜெயலலிதா இருக்கும்போது நான் போய் நான் திருமுருக பெருவிழா எடுத்தேன். நான் அப்ப போய் கேட்டேன், இந்த மாதிரி உங்களை மாதிரி ஊடகவியலாளர் சந்திச்சு கோரிக்கை வச்சேன். அவங்க தரலை தரல. அதை அந்த நேரம் அப்ப விட்டு அப்புறம் அடுத்து அவங்க மரணித்த பிறகு ஐயா முதல்வரான பிறகு நான் போய் சந்திச்சு கோரிக்கையை வச்சேன். அதையும் இந்த தஞ்சையை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாகவும் அறிவிக்கணும்னு ரெண்டு கோரிக்கை வச்சேன். அது தஞ்சையை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமா அறிவிச்சிட்டாங்க. அப்புறம் இதை வந்து அறிவிக்கல, அறிவிக்கிறேன் நான் அறிவிச்சிருக்கேன். அவ கேட்டாங்க, உண்மையிலேயே நமக்கு தைப்பூசத்துக்கு பொது விடுமுறை இல்லையா தம்பின்னு? இல்லை. குறிச்சுக்கிட்டு நான் முருக பக்தன் தான், என்னுடைய பேரே பழனிசாமி தானே, நான் என் வீ தோட்டத்திலேயே முருகன் கோயில் கட்டி வழிபடுறேன், நான் உறுதியாக நம்ம பண்ணிடலான்னாங்க. அந்த நேரம் சிஏ போராட்டம் தொடர்ச்சியாக வந்ததுனால அது வந்து நம்ம இப்போ விட்டோம்னா ஒரு மாதிரி வரும், கொஞ்சம் பொறுங்கன்னு சொல்லி அந்த போராட்டம் முடிந்த முற்று பெற்ற பிறகு ஓராண்டு கழித்து தைப்பூசத்துக்கு பொது விடுமுறை விட்டாங்க. அந்த பெருமை வரலாற்றிலே அது ஐயா எடப்பாடி பழனிசாமிக்கு அது அது இருக்கு, அதில் மறுக்க முடியாது. அதை நானே தான் நானே கேட்டு பெற்றேன், அதை நானே சொல்றேன். அந்த இதை கொடுத்தது அவர் தான்.
ஓகே, நான் ஃபைனலாக வந்து நேற்றைய தினம் நடிகர் குஷ்பு இருக்காங்க, அவங்க திருப்பூர் வந்திருந்தாங்க. ஸோ அவங்ககிட்ட நாங்கள் இது பண்ணோம், தொடர் பாலியல் வழக்குகள் அதிகமாக நடக்கு நாங்கள் ஒரு கேள்வி வச்சோம். அதுக்கு அவங்களுடைய பதில் என்ன சொன்னாங்கன்னா, பாஜகல நான் இருக்கேன், திமுகல கனிமொழி இருக்காங்க, இந்த மாதிரி பல்வேறு கட்சிகளில் இருக்கக்கூடிய பெண்களை ஒருங்கிணைச்சு ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணி இந்த பாலியல் தொடர்பான ஒரு இதுக்கு வந்து தீர்வு காண்றோம் அப்படின்னு ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க. நாம் தமிழர் கட்சி எப்படியா இருக்கும்?
அது வைக்கலாம், அது வைக்க பாதிப்புக்கு ஆளான பிறகு நம்ம அதை எடுத்து பேச முடியுமே ஒழிய தடுக்கணும்னா கடும் சட்டம் தான். இப்போ நம்ம நிலம் வந்து நம்ம உளமாற ஒத்துக்கணும், இது ஒரு போதை களமா மாறிடுச்சு, நிறைந்த போதை நிறைந்த ஒரு நிலமா மாறிடுச்சு. அது திரவ வடிவத்துல மட்டும் இல்லை, அது மாத்திரைகள், அது அஞ்சல் தலை போல, அது கஞ்சா, அபின், கொக்கைன்னு வாய்க்கு வராத மெத்தப்பட்ட மைன் அப்படிலாம் ஏகப்பட்ட பேர் சொல்றாங்க. அந்த மாதிரி வந்து அது பள்ளிக்கூடங்கள், கல்லூரி வளாகங்கள், வழிபாட்டு தலங்கள் எல்லாம் அது விற்பனை கூடமா அதை மாத்திட்டாங்க. இப்ப இந்த இடத்துல கடும் நடவடிக்கை எடுத்து இதை ஒழிக்காம இந்த குற்றச்செயலில் ஈடுபடுகிறவனுக்கு ஒரு சிறை, தொண்ணூறு நாள்ல பிணை அப்படிங்கும்போது அந்த குற்றம் தொடரும். கடும் சட்டம்.
அப்படி வராத வரை இது ஒழியாது. இது உங்களுக்கு புரியுது நினைக்கிறேன். நீங்க அமைப்பு போடலாம், அமைப்பு போட்டா பாதிக்கப்பட்ட பெண்களுக்காக பேசலாம். பெண்கள் போய் எப்படி இந்த அமைப்பு போய் எப்படி தடுக்கும்? குற்றம் நிகழ்வதற்கு நிகழ்ந்த பிறகுதான் பேச முடியும். நிகழ்வை எப்படி தடுக்கும்? அது கடும் சட்டம். எப்படின்னா மரணமயம் ஒன்றுதான் மனிதனை ஒழுங்குக்கு கொண்டு வருது உங்களுக்கு. அப்ப அது வேற வழி கிடையாது, அதை தவிர வேற வழி கிடையாது.
டுவெண்ட்டி சிக்ஸ் டுவெண்ட்டி சிக்ஸ் சட்டமன்ற
சட்டமன்றத்துல
கீழே ஓவரால் நாம் தமிழர்.
இன்னைக்கு கலந்தாய்வு கூட்டத்துல என்னென்ன மாதிரியான ஆலோசனை?
நாங்க இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் போட்டியிடுறோம். நூத்தி பதினேழு பெண்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறோம், நூத்தி பதினேழு ஆண்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறோம். ஒடுக்கப்பட்ட நிராகரிக்கப்பட்ட தமிழ் சமூகங்கள் வேற மொழி பேசக்கூடிய வேற மாநிலத்திலிருந்து வந்தவங்களுக்கு கூட இங்க வாய்ப்பு இருக்கு, அரசியல் அதிகாரம் இருக்கு. ஆனால் எங்கள் ஆதி குடிகள் இருக்கு, முடிதிருத்துற மருத்துவர் குலம், வண்ணார்கள், குயவர்கள், ஆதி தாய்க்குடி குறவர்கள், போயர்கள், ஒட்டர்கள், சாலியர்கள், இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? தமிழ் குடிகள் தான். எந்த அதிகாரமும் எந்த அரசியல் அங்கீகாரமும் இல்லை. அவர்களுக்கெல்லாம் நாங்க தேர்தலில் கொடுத்துக்கிட்டு வர்றோம். இந்த வாட்டியும் கொடுப்போம், இந்த வாட்டியும் கொடுப்போம். அப்படி மாற்று அரசியல்னா இதெல்லாம் செய்யறதா மாற்று அரசியல். பல பொது தொகுதிகளில் ஆதி தமிழ் குடிகளுக்கு நிற்க வாய்ப்பு கொடுப்போம். இதுல பெரும் எண்ணிக்கையில் இளைஞர்கள் பங்கேற்று தேர்தல் களத்தில் நிற்பார்கள். அசைவு. நன்றி.